உலகெங்கும் இருக்கும் என் அருமை Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் அதிசாரமாக கடக ராசிக்குள் நுழையும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்காம இருந்த விஷயங்கள் கிடைக்க போகுது, என்ன விதமான முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரு பகவான் அதிசாரமாக கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி உள்ளே நுழைகிறார். டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரையும் குரு பகவான் கடகராசிக்குள்ளே அமர்ந்திருப்பார். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் குரு பகவானுடைய ஒரு ஆசீர்வாதம் மூலமாக நீங்கள் உறுதியாக சந்திக்க முடியும் என்பது உண்மை. அப்போ குரு பகவான் கடகராசியில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்தெல்லாம் பார்க்க போகிறார், எந்தெந்த பாவகத்தை இயக்கப் போகிறார் என்பதை நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி கடகராசியில் அமர்ந்த குரு பகவான் பொதுவாகவே விருச்சக ராசியை தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக பார்ப்பார். மகர ராசியை தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக பார்ப்பார். அதே போல் உங்களுடைய ராசி, அதாவது கடக ராசியிலிருந்து அமர்ந்து ராசிக்கு ஒன்பதாம் வீடான மீன ராசியை தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக பார்ப்பார். அப்போ இந்தந்த ராசிகள் உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடமாக வருதோ அந்தந்த பாவகங்கள் உறுதியாக சிறப்பாக இயங்கும் என்பது நிதர்சனமான உண்மை. வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். இருபது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் nine five double zero two one nine two zero nine.
சிம்ம ராசி நேயர்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக ராசிக்கு பன்னெண்டாம் இடமான கடக ராசியில் அமர்ந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், சிம்ம ராசிக்கு எத்தனாம் வீட வீடுகளை குரு பகவான் கடகராசியில் அமர்ந்து பார்க்க போகிறார் என்று பார்க்கும்பொழுது, சிம்ம ராசிக்கு நாலாம் வீடான விருச்சக ராசியை கடக கடகத்தில் அமர்ந்த குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையான விசேஷ பார்வை மூலமாக பார்ப்பார். அதுக்கடுத்தபடியாக சிம்ம ராசிக்கு ஆறாம் வீடான மகர ராசியை குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக பார்ப்பார். அதுக்கடுத்தபடியாக சிம்ம ராசிக்கு எட்டாம் வீடான நம்முடைய மீன ராசியை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக கடகராசியிலிருந்து பார்க்குறார். அப்போ இங்கே நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், இந்த மூன்று பாவக அடிப்படைகள் பாவகங்கள் இயங்கப் போகிறது அடிப்படையில் என்பது பார்க்குறோம். அப்போ நாலாம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது புதிய வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு, அல்லது ஏதாவது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. வீடு ரொம்ப நாளாக கட்டணும் முயற்சி எடுக்கிறேன், முயற்சிகளில் பல தடை வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கட்டிடுவீங்க. அதே போல் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், ரொம்ப வருஷமாச்சு பெயிண்டிங் பண்ணி ஒட்டரை அடித்து செஞ்சு அது இதுன்னு சொல்லி சின்ன சின்ன வேலைகள் கூட பார்க்கலங்க. வீடு கட்டினதோடு அவ்வளோதான். ஒரு ஆல்ட்ரேஷன் வேலை பார்க்கணும்னு நினைக்க காசு கிடைக்க மாட்டேங்கி, ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்ம ராசினியர்களுக்கு உறுதியாக அதற்கான செயல்பாடுகளை குரு பகவான் செயல்படுத்தி கொடுப்பார் கோச்சார கிரகங்கள் ரீதியாக என்பது உண்மை. அதே போல் உங்களுடைய அம்மா வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் பயணிப்பதற்கான சூழ்நிலை வரும். அல்லது அம்மாக்கே உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குது, இல்லை அம்மாவுக்கு உங்களுக்கு நிறைய கருத்து வேறுபாடு இருக்குது, அம்மா என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்காங்க, நான் எவ்வளவோ அம்மாட்ட ஒரு இன்வால்மெண்ட்டாக இருந்து பார்க்குறேன், என்னை எங்கள் அம்மா புரிஞ்சிக்கவே மாட்டேங்காங்க அப்படின்னு நினைக்கிற அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களுக்கு உறுதியாக உங்கள் அம்மா வழி உறவுகள் மற்றும் அம்மா மூலமாக கிரக அடிப்படை ரீதியாக மாற்றம் உண்டு. அதே போல் சிம்ம ராசியில் யாரெல்லாம் கடன் பட்டான் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்ற வார்த்தைக்கு ஏற்றவாறு கடன் வாங்கினதாண்டா என் வாழ்க்கையில் பெரிய குத்தம், கடன் வாங்கிட்டு நான் படுற பாடு பெரிய பாடாக இருக்குது அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா உறுதியாக கடன் சுமையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான உரிமையான, அதாவது உறுதியான உண்மையான செயல்பாடுகள் நடைபெறப் போகுது என்பதை பார்க்கணும். ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும் அந்த ஆரோக்கிய பிரச்சனை சால்வ் ஆகும். அதேபோல் நம்மளுடைய சிம்ம ராசி மாணவ செல்வங்கள் ஏதேனும் வெளியூர் வெளி மாநிலத்தில் வெளிநாடில் போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதற்கான அங்கீகாரத்துக்குரிய சூழ்நிலை இப்போவே உங்களுக்கு செயல்படுத்த ஆரம்பிக்கும் என்பது உண்மை. அதேபோல் சிம்ம ராசியில் உள்ள நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு தேவையில்லாத அழுத்தம், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத ஒரு குழப்பங்கள் இருக்குது, அல்லது வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய தாக்கங்கள் இருக்குது அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பார்க்கார், உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடையும் பார்க்கார். அப்போ இந்த ஆறு எட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா போராட்டத்துக்குரிய விஷயம். அந்த போராட்டத்தை நிவர்த்தி எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்னா, ஒன்று குரு பார்வை இருக்கணும். அப்போ குரு பார்வை உங்களுடைய ராசியில் இருப்பதனால உறுதியாக போராட்டம் குறையப் போகிறது. நிம்மதியான ஒரு செயல்பாடு. எப்பாடி இப்போ தானே நிம்மதியாக இருக்கேன், ரொம்ப ரொம்ப போராடிட்டேன், போராட்டம்னா போராட்டம், அந்த அளவுக்கு ஒரு பெரிய போராட்டம், என்ன பண்ணனே தெரியல அப்படிங்கிற வார்த்தை செயல்பாடுகள் கடந்த காலங்களில் இருந்தால் தப்பு இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் என்னால் எல்லாம் முடியும், நானும் சாதிச்சு காட்டுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு வலிமையாக இருக்கிறார் என்பது உண்மை. அப்போ பன்னெண்டாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறாரே, ஏதாவது பாதிப்பு வந்துருமா அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்த அதிபதியான குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்தது பாக்கியமே. பிரச்சனைங்கிறது சுமூகமாக முடியும். ஏன்னா எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்க சனி பகவானுடைய ஆதிக்கமே உங்களுக்கு ரொம்ப டிப்ரெஷன் கொடுக்கும். இந்த குரு பார்வை மூலமாக உங்களுக்கு சனி பகவானுடைய அத்தனை விதமான தாக்கமும் அனைத்து விதமான பிரச்சனையிலிருந்தும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்கள் உறுதியாக சிறப்பான வாழ்க்கை இருப்பதாக உணர முடியும் என்பது கணக்கு. நேயர்களே, தற்போது வரை ரொம்ப பொறுமையாக உங்களுடைய ராசிக்கான குரு அதிசார பொது பலனை பார்த்தீங்க. குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அதிசார பலன்கள் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அப்போ மீதி உள்ள சதவீதம் எங்கே இருக்குது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஃபில்டர் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு ஜாதகத்தை கணிச்சு அந்த ஜாதக ரீதியாக உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, நீங்கள் நிறைய கேள்வி வச்சுருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேள்வி இருக்கும். மனிதர்கள் எல்லாமே ஒன்று தான், ஆனால் மனிதர்களுடைய மனநிலை ஏகப்பட்ட மாற்றத்தில் இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அப்போ உங்கள் கேள்விக்கான விடையை எதில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்ம உங்களுடைய சுய ஜாதகத்தில் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். சரி, ஜாதகமே இல்லை அப்போ கண்டுபிடிக்க முடியாதான்னா பிரசனத்தின் அடிப்படையில் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் வர்ற நேரம், நீங்கள் என்கிட்ட வந்து பார்க்குற நேரம், அதே போல் ஆன்லைன் கன்சல்டிங் பண்ணுறீங்கன்னா அந்த நேரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை பிரசனம், டாரட் டாரோட பிரசனம், சோழி பிரசனம், இப்படி நிறைய பிரசனங்கள் இருக்குது. முத்து பிரசனம் அப்படிங்கிற நிறைய பிரசன முறைகளை நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்துருக்கோம்.
இந்த ஜாதக ரீதியான முழு விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்கள் சுய ஜாதகத்தை மிக தெளிவாக துல்லியமாக கணித்து எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் என்னுடைய பணிவான வன் நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். இருபது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் nine five double zero two one nine two zero nine.